தருவாயே போற்றிவாம்.
ஆயிரம் கண் உடையவளே போற்றிவோம்.
ஓம் மரகத ஒளியாலே போற்றிவாம்.
அதர்வண பிரியையே போற்றிவோம்.
ஓம் மயில் தொகை விரித்தாயே போற்றிவாம்.
ஆராமிருதே போற்றிவோம்.
ஓம் மாதரசி மகளே போற்றிவாம்.
ஏழைகளின் வடிவே போற்றிவோம்.
ஓம் மலையாள தேசத்து அன்னையே போற்றிவாம்.
என்னுயிர் தாயே போற்றிவோம்.
ஓம் மயானத்தில் அமர்ந்தவளே போற்றிவாம்.
ஜாதி மதம் கடந்தவளே போற்றிவோம்.
ஓம் ஆதிசக்தியே போற்றிவாம்.
சமயங்கள் ஆள்பவளே போற்றிவோம்.
ஓம் அகமகிழும் அன்னமே போற்றிவாம்.
சக்திபீடங்களில் ஒன்றே போற்றிவோம்.
ஓம் முத்துமாரி அன்னையே போற்றிவாம்.
உலகம் முழுவதும் பேரெடுத்தாய் போற்றிவோம்.
ஓம் முப்பத்து அன்னையே போற்றிவாம்.
நாகபரா சக்தியே போற்றிவோம்.
ஓம் மூவுலகை காத்தாயே போற்றிவாம்.
நவ சக்தியே போற்றிவோம்.
ஓம் மோட்சம் அருள்வாயே போற்றிவாம்.
கிரகா சக்தியே போற்றிவோம்.
ஓம் ஒட்டியான மணிந்தாயே போற்றிவாம்.
வித்யா சக்தியே போற்றிவோம்.
ஓம் ஒப்பில்லா மகளே போற்றிவாம்.
கிரியா சக்தியே போற்றிவோம்.
ஓம் மகாலட்சுமி வடிவே போற்றிவாம்.
மகா சத்திய சுரூபியே போற்றிவோம்.
ஓம் மலைமா மகளே போற்றிவாம். ஓம் அரவான் தேவியே போற்றிவாம்.
ருத்ர சக்தியே போற்றி நாக பரமேஸ்வரி போற்றிவோம்.
ஓம் அகிலம் நிறைந்தாயே போற்றிவாம்.
அதர்வண பிரத்யங்கிரி போற்றிவோம்.
ஓம் கன்னியா பரமேஸ்வரி தாயே போற்றிவாம்.
ஆதி பிரத்யங்கிரி போற்றிவோம்.
ஓம் மாங்கல்யம் காப்பாயே போற்றிவாம்.
மங்கள பிரத்யங்கரா போற்றிவோம்.
ஓம் மாங்கல்யம் தருவாயே போற்றிவாம்.
மகிஷனை அழித்தாய் போற்றிவோம்.
ஓம் காமாட்சி தேவியே போற்றிவாம்.
உறவென பணிந்தாய் போற்றிவோம்.
ஓம் சகல ஆதார சக்தியே போற்றிவாம்.
உள்ளிருந்து அசைவாய் போற்றிவோம்.
ஓம் லலிதாம்பிகையே போற்றிவாம்.
இப்பொழுது அம்பாளுடைய உக்ர மந்திரம், இந்த உக்ர மகா பிரத்யங்கரா தேவிக்கு நடத்தக்கூடிய உக்ர பூஜை. அதாவது உக்ரம்னாலே என்ன அர்த்தம்? எல்லா பக்தர்களுக்கும் உக்ரம்னா என்ன அர்த்தம்? கோபம். அந்த கோபத்துக்கான ஒட்டுமொத்தமான அதிபதி யாருன்னா மகா பிரத்யங்கரா தேவி. எதுக்கு மற்ற தெய்வத்துக்கெல்லாம் இல்லாத மாதிரி இந்த மகா பிரத்யங்கரா தேவிக்கு வந்து மிளகா போடுறோம் அப்படின்னா, இந்த பிரத்யங்கரா தேவி கிட்ட போய் நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லா பக்தர்களுமே. பொய், பில்லி சூனியம் செய்வனை, ஏவல், நம்பிக்கை துரோகம், இது எதையுமே அம்மா விட்டு வைக்க மாட்டார். யார் ஒருத்தன் வந்து அக்கிரம அநியாயம் பண்ணி ஊர் சொத்தை அடிச்சு வாங்கினாலும் சரி, நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய பங்காளி பிரச்சனையில வந்த சொத்து பிரச்சனையா இருந்தாலும் சரி, யார் ஒருத்தவங்க வந்து அதிகமா ஏமாத்தினாலும் சரி, எந்த ஒரு பணங்காசு நஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இல்ல உடம்புல இருக்கக்கூடிய நோயா இருந்தாலும் சரி, இல்ல பேய் பிசாசா இருந்தாலும் சரி, அதை தீர்க்க வல்ல தெய்வம் ஆயிரம் இருக்கு. இந்த உலகத்துல பெரிய பிரபஞ்சம் இல்லையா, எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு. ஆனா எந்த தெய்வத்துக்கும் இல்லாத சக்தியாக பிரத்யங்கரா தேவி மட்டும்தான் உக்ரத்துக்கான அதிபதி. அதனாலதான் உக்ரத்துக்கே பேர் போன மிளகாவா அக்னியில நம்ம செலுத்துறோம். இந்த மகா பிரத்யங்கரா தேவி சன்னிதானத்துக்குள்ள வந்தவங்க அவசொல் பேசக்கூடாது. இந்த எல்லைக்குள்ள வந்துட்டாலே உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டதே நடக்காது. மந்திரம் தந்திரம் பில்லி சூனியம், சில பேர் சொல்லுவாங்க ஊட்டியாணி கோயில்ல மந்திர வழிபாடு இருக்கு, மாய வழிபாடு இருக்கு, தந்திர வழிபாடு இருக்கு. அதெல்லாம் அவனுடைய எண்ணத்தால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய வினை. அம்மா கிட்ட மந்திரம் தந்திரம் பில்லி சூனியம் செய்வனை செய்யற பழக்கம் கிடையாது. அம்மா எப்படியேப்பட்ட செய்வனையா இருந்தாலும் எடுத்து விட்டுடுவா. ஒன்ன உலகத்துல யாராலையும் முடியாத காரியத்தை மகா பிரத்யங்கரா தேவி செய்வா. அதனாலதான் மகா பிரத்யேக்கு மந்திர சுரூபினின்னு பேரு.
சரியான ஆள் தான் சார்.
மந்திர சொரூபமாக இருக்கக்கூடிய மகா பிரத்யங்கரா தேவிக்கு நடத்தக்கூடிய இந்த பூஜை உக்கிர பூஜைன்னு பேரு இப்ப பண்ண போறது. அதனால இந்த நான் சொல்லக்கூடியதை எல்லா பக்தர்களுமே திரும்பி சொல்லுங்க, உங்க உங்க குடும்பத்துக்கு நல்லது.
அவங்க நிற்க மாட்டாங்க.
ஓம் மகா தேவியே உன் திருவடி சரணம். ஆதியே சரணம், அந்தமே சரணம், ஜோதியே சரணம், ஞானமே சரணம், இச்சையே சரணம், கிரியே சரணம், ஆயுளே சரணம், ஐஸ்வர்யமே சரணம், அபூர்வமே சரணம், காலமே சரணம், அருளே சரணம், ஆதியே சரணம், அந்தமே சரணம், ஜோதியே சரணம், உக்ரமே சரணம், அகோரி சரணம், காத்யாயினி சரணம், காமாட்சி சரணம், மகாமாயே சரணம், அதர்வன காளியே சரணம், ஆருயிர் அம்மையே சரணம், பெரிய பாளையத்தாலே சரணம், பெரியவளே சரணம், இருக்கங்குடி அம்மையே சரணம், இரு கண் படைத்தவளே சரணம், முத்துமாரி அம்மையே சரணம், முத்தாள் அம்மனே சரணம், காத்யாயனியே சரணம்,
இந்த சைடு போட்டுருக்கோம்.
கார்த்தியாயினியே சரணம்,
காமாட்சியே சரணம், மகா பிரத்யங்கரா தேவியே சரணம், ஐயர்வாடி அரசே சரணம், ஆதிமகா பிரத்யங்கரா தேவியே சரணம், பஞ்சபூதங்களையும் படைத்தாய் சரணம், ஆறுயிர் படைத்தாய் சரணம், அன்புதனை வளர்த்தாய் சரணம், நல்லதொரு செயல் தருவாய் சரணம், எண்ணங்கள் காப்பாய் சரணம், எதிலும் நீயே சரணம், அருளை தருவாய் சரணம், ஆனந்தம் அளித்தாய் சரணம், ஏழைகளுக்கு விடிவே சரணம், எளியதொரு மருந்தே சரணம், அதர்வன பிரியையே சரணம், அம்மனே சரணம், ஆதியே சரணம், ஜோதியே சரணம், பராசக்தியே சரணம், ஆதியே சரணம், அந்தமே சரணம், அண்டமே சரணம், உலகமே சரணம், உயிரே சரணம், உறவே சரணம், ஞானமே சரணம், இச்சையே சரணம், கிரியையே சரணம்.
பிரத்யங்கரா தேவியே அயர்வாடி அரசே சரணம், பஞ்சபூதங்களை படைத்தாய் சரணம், ஆறுயிர் படைத்தாய் சரணம், காப்பாய் சரணம், நீயே சரணம், அருளை தருவாய் சரணம், ஆனந்தமளித்தாய் சரணம், பிரியையே சரணம், அம்மையே சரணம், ஆதியே சரணம், ஜோதியே சரணம், பராசக்தியே ஆதியே சரணம், அந்தமே சரணம், அண்டமே சரணம், உலகமே சரணம், உயிரே சரணம், உறவே சரணம், ஞானமே சரணம், இச்சையே சரணம்.